அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். செங்கோட்டையனை சமாதானம் செய்யும் முயற்சி தோல்வி. சில வேடிக்கை மனிதர்களைப் போல வீழ்வேன் என்று நினைத்தாயோ? செங்கோட்டையன் அறிக்கை. எடப்பாடி பழனிசாமியோடு செங்கோட்டையன் தொடர்ந்து முரண்பட்டு வருகிறார். தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் தொடங்கியதிலிருந்து செங்கோட்டையனது விலகல் அதிகமாகவே இருந்து வருகிறது. குறிப்பாக தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடருக்கு முன்பாக அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களின் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இது எடப்பாடி பழனிச்சாமி தலைமையில் நடைபெற்ற கூட்டம். எடப்பாடி பழனிசாமியை தொடர்ந்து செங்கோட்டையன் மறுதளித்து வருவதனால் அவர் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை. அதன் பின்பு தமிழக பட்ஜெட் கூட்டத்தொடருக்கு நேராக செங்கோட்டையன் கலந்து கொண்டார். மேலும் சட்டமன்ற வளாகத்திலேயே தமிழக பட்ஜெட் குறித்த ஒரு ஆலோசனை கூட்டம் எடப்பாடி பழனிசாமியின் தலைமையில் நடைபெற்றது. அந்த கூட்டத்திலும் செங்கோட்டையன் பங்கேற்கவில்லை. நேற்று சட்டப்பேரவைக்கு வந்த செங்கோட்டையன் அவர்கள் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களோடு வராமல் நேரடியாக சபாநாயகர் அறைக்கு சென்றார். அங்கு திரு அப்பாவோடு 15 நிமிடம் பேசியதாக சொல்லப்படுகிறது. அதன் பின்பு மீண்டும் தனது இருக்கைக்கு வந்தார். தனது இருக்கையில் வந்து அமர்ந்த செங்கோட்டையனோடு அருகில் இருந்த அதிமுகவினர் பேச முயற்சித்த போது அவர் யாரிடமும் பேசவில்லை. எடப்பாடி பழனிச்சாமி அவைக்கு வந்தபோது அனைத்து அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களும் அவருக்கு மரியாதை செலுத்தினார்கள். ஆனால் செங்கோட்டையன் அவரை கண்டுகொள்ளவே இல்லை. இதுபோன்ற சூழ்நிலையில் சட்டப்பேரவையின் இடைவேளை நேரத்தில் அதிமுகவின் முக்கிய தலைவர்களான தளவாய் சுந்தரம், அக்ரி கிருஷ்ணமூர்த்தி, SP வேலுமணி, KP Anbazhagan, Kamaraj போன்றோர்கள் செங்கோட்டையனை சந்தித்து அவரை சமாதானம் செய்யும் முயற்சியில் இறங்கியதாக கூறப்படுகிறது. செங்கோட்டையன் அவர்களோடு பேசினார். ஆனால் சமாதானம் ஆகவில்லை என்று கூறப்படுகிறது. கூட்டத்தொடர் முடிந்து அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் செல்லும் வழியில் செல்லாமல் ops செல்லும் வழியிலேயே அவர் சென்றதாக கூறப்படுகிறது. இவ்வாறு தொடர்ந்து செங்கோட்டையன் அதிமுகவிலிருந்து விலகியே வருகிறார். மேலும் ஒரு பொது நிகழ்ச்சியில் பேசிய செங்கோட்டையன் அவர்கள், அதிமுகவை எம்ஜிஆர் அவர்கள் சிறப்பாக வழிநடத்தினார். அதன் பின்பு அதிமுகவின் தலைமை பொறுப்பிற்கு வந்த செல்வி ஜெயலலிதா அவர்களும் அதிமுகவை வலிமையாகவும் கட்டுக்கோப்பான கட்சியாகவும் சிறப்பாக வழிநடத்தினார். ஜெயலலிதா அவர்கள் இறந்த பின்பு 4 ஆண்டுகள் நாங்கள் மக்களுக்கு சிறப்பான ஆட்சியை வழங்கினோம் என குறிப்பிட்டிருந்தார். ஆனால் எடப்பாடி பழனிசாமியின் தலைமையில் வழங்கினோம் என்பதை அவர் குறிப்பிடவில்லை. தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமியை அவர் நிராகரித்து வருவதனால் எடப்பாடி பழனிசாமியின் பெயரை அவர் குறிப்பிடுவதை தவிர்த்து விட்டார் என்று கூறப்படுகிறது. இது மட்டும் இல்லாமல் செங்கோட்டையன், நான் தெளிவான பாதையில் சென்று கொண்டிருக்கிறேன், நான் செல்லக்கூடிய பாதை தெளிவான பாதை, நான் தெளிவான சிந்தனையிலும் தெளிவான முடிவிலும் இருந்து வருகிறேன். இந்தியாவின் இரும்பு மனுஷி இந்திரா காந்தி அவர்கள் இந்தியாவின் பிரதமராக இருந்தபோது இந்தியா சிறப்பான நாடாக இருந்தது. அதே போன்று மோடி அவர்களும் இந்தியாவை சிறப்பாக வழிநடத்தி வருகிறார். நாம் பயமில்லாமல் இருந்து வருகிறோம். சில வேடிக்கை மனிதர்களைப் போன்று நான் வீழ்ந்து விடுவேன் என நினைத்தீரோ? நான் ஒருபோதும் வீழ்ந்துவிட மாட்டேன் என குறிப்பிட்டிருந்தார். இதற்கு பதில் அளித்த அதிமுகவின் கொள்கை பரப்பு செயலாளரான திரு வைகைச்செல்வன் அவர்களோ, செங்கோட்டையன் அநாகரிகமான முறையில் நடந்து வருகிறார். அதிமுகவிற்குள் உள்கட்சி பிரச்சனை இருப்பது வழக்கமான ஒன்றுதான். அண்ணன் தம்பிக்குள் சண்டை வரும்பொழுது அது அவர்களாகவே பேசி தீர்த்து கொள்ள வேண்டும். செங்கோட்டையன் ஒரு மூத்த உறுப்பினர். பொதுவெளியில் போய் நாகரிகம் இல்லாமல் அதிமுகவை பற்றி பேசுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. நமக்குள் பிரச்சனை என்றால் நாமே பேசி தீர்த்து கொள்ள வேண்டும். அதை விடுத்து பொதுவெளியில் அதிமுகவின் பிரச்சனையை பற்றி பேசுவதை எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. மேலும் அதிமுகவிலிருந்து விலகிச் சென்றவர்களின் நிலை என்ன என்பதை செங்கோட்டையன் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதிமுகவிலிருந்து விலகிச் சென்றவர்கள் அனைவருமே கட்சிக்குள் வர விரும்புகிறார்கள். ஆனால் எவரையும் கட்சிக்குள் சேர்க்க எடப்பாடி பழனிச்சாமி விரும்பவில்லை என்பதையும் அவர் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த கட்சியிலிருந்து வெளியேறினால் ஓபிஎஸ்ஸின் நிலைதான் செங்கோட்டையனுக்கும் ஏற்படும் என்பதை அவர் தெள்ள தெளிவாக புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும். இல்லையேல் அவர் கட்சியிலிருந்து காணாமல் ஆகிவிடுவார் என்பதையும் அவர் புரிந்து கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மேலும் செங்கோட்டையனுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் இடையேயான பிரச்சனைக்கு காரணமே எடப்பாடி பழனிசாமி தான் என்று கூறப்படுகிறது. செங்கோட்டையன் முதலமைச்சர் பதவியை விட்டுக் கொடுத்துத்தான் எடப்பாடி பழனிச்சாமி அந்த இடத்திற்கு வந்தார். செங்கோட்டையனை கட்சியிலிருந்து ஓரம் கட்டத்தான் அவர் தொடர்ந்து ஈரோடு மாவட்டத்தில் கூட செங்கோட்டையனுக்கு எதிராக செயல்படுபவர்களுக்கு மாவட்ட செயலாளர்கள் பதவியை வழங்கினார். அது மட்டும் இல்லாமல் செங்கோட்டையன் கட்டுப்பாட்டில் இருந்த பகுதிக்கு கூட தனது ஆதரவாளர்களை நியமித்தார். இதுதான் பிரச்சனைக்கு முதல் புள்ளி என்று கூறப்பட்டு வருகிறது. நன்றி.